Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி சுவையான ஒரு உடம்புக்கு ரொம்ப சத்தான ஒரு எள்ளு உருண்டை தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து எள்ளு ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேங்க, கருப்பு எள்ளு. இதில் வந்து கொஞ்சம் தூசியும் கல்லும் இருக்கும் எப்படி இருந்தாலும். அதனால் இதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு பாருங்கள், குட்டி குட்டியாக நம்மளுக்கு அந்த துளி துளியாக இருக்கும், அந்த தூசி கல்லெல்லாம் இருக்கும். நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா அந்த கல் சுத்தமாக நம்மளுக்கு போயிடும். நான் அதுக்கு இந்த மாதிரி ஒரு தண்ணியில் அந்த எள்ளை போட்டு இப்போ நல்லா பாருங்கள், இப்படி நல்லா நம்ம பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவுனோம்னா அதில் இருக்க தூசியெல்லாம் நம்மளுக்கு போயிருங்க. போயிட்டு இதை இப்போ நல்லா நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரைச்சி எடுத்துட்டோன்னா நம்ம கல்லெல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். நான் வந்து இந்த மாவு ஜலிப்போம் பார்த்தீங்களா, அந்த ஜலிப்பியில் இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு திரும்பி ஒரு 2 தண்ணியில் நல்லா ஃபுல்லாக கழுவிட்டு அதில் அந்த ஊற்றி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு தான் நான் இதில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு ஜலிக்கிற அந்த ஜல்லடையில் நான் ஊற்றி எடுத்துட்டேன். எல்லாம் எனக்கு கல் மண் எல்லாம் தனியாக எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா ஒரு வெள்ளை துணியில் நான் இப்போ நல்லா விரித்து போட்டிருக்க வெள்ளை துணியில் இதில் நல்லா காய வச்சுக்க போகிறேன். காய வச்சுட்டு நம்ம அது கொஞ்சம் அந்த தண்ணி மட்டும் ட்ரை ஆனால் போதுங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு வெள்ளை துணி ஒரு டவல் ஒன்று விரிச்சு விட்ருக்கேன் வீட்டுக்குள்ளேயே தான். அதில் இந்த நான் எள்ளை கழுவி கழுவி சுத்தமாக இருக்க எள்ளை வந்து இப்படியே உதிர்த்தி போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு இதை ஒரு நிமிஷம் மட்டுமே போதுங்க. நம்ம வீட்டில் வந்து அந்த நம்ம ஃபேன் காற்று கீழேயே நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா ஒரு நிமிஷம் மட்டும் தண்ணி நம்மளுக்கு ட்ரை ஆனோன்னா இதை எடுத்து வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே உதுத்தி போட்டாச்சு. போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் அதை பார்க்கலாங்க. எல்லா பக்கமும் நான் சுற்றி நல்லா பரப்பி போட்டு வச்சாச்சு. இப்போ எல்லாமே பரப்பி போட்டாச்சுங்க. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கையில் தொட்டு பார்த்தாவே தெரியும், அது வந்து நம்ம கையில் ஒட்டுற மாதிரி வருங்க. வர ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஓரளவுக்கு பாருங்கள், நம்ம கையில் எடுக்கும் போது நல்லா ஒட்டி வருது. அந்த ஸ்டேஜில் இப்போ நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கிறேன். அப்படியே இப்போ நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. மாற்றிட்டு இதை நல்லா வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும் ஸ்டவ் நம்ம வறுக்கும் போது. இப்போ நல்லா நான் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்தாச்சு. பிளேட்டுக்கு மாற்றி வச்சதை இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சு நம்ம பாத்திரத்தில் போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள், நல்லா கம கமன்னு மணக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் விட்டுட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போது நான் இந்த பிளேட்டில் மாற்றின எள்ளு தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நடக்கலையும் 1/4 கிலோ எள்ளுக்கு தகுந்த மாதிரி நடக்கலையும் இப்போ நான் போட போகிறேன். இப்போ எள்ளு 1/4 கிலோ, நடக்கலை 1/4 கிலோ, நாட்டு சர்க்கரை ஒரு 250 கிராம் எடுத்துருக்கேங்க. இது கருப்பட்டி பொடி பண்ண சர்க்கரை தான். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்தாச்சுங்க. எடுத்துகிட்டு இப்போ வறுத்து தான் எடுக்க போகிறோம். இப்போ நான் வடைச்சட்டியில் எள்ளு போட்டாச்சு. எள்ளு போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ எள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சோம்னா நம்மளுக்கு அடி பிடிச்சிரும், அப்புறம் அதோடய டேஸ்ட்டே மாறிடும். நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுத்து எடுத்தாச்சு, ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அடுத்ததாக கடலை ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேங்க, நடக்கடலை. அதையும் நல்லா வறுத்து அந்த தோல் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே இது வறுத்த கடலை தான், அதனால் இது ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்தால் போதும். எடுத்துகிட்டு அந்த தோலையெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான லட்டுங்க. உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடலையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்தாச்சு. நான் எடுத்து வறுத்து வச்சுருக்க எள் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த எள்ளை வந்து இந்த மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ எள்ளை எல்லாமே நான் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. அடுத்ததாக வந்து நடக்கடலை எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த நடக்கடலையும் உள்ளே போட்டுக்கலாம். நடக்கடலையும் எல்லாம் உள்ளே போட்டுட்டு நாட்டு சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். அது வந்து கருப்பட்டி வந்து பொடி பண்ண சர்க்கரை தாங்க. ஆல்ரெடி நான் கருப்பட்டியில் போட்ட ஒரு எள்ளு உருண்டை நான் பண்ணியிருக்கேன். ஆனால் எள்ளு ஜாஸ்தியாகவும் நடக்கலை கொஞ்சம் கம்மியாகவும் அதில் போட்டிருந்தேன். இது வந்து சமமாக எடுத்திருக்கேன். 1/4 கிலோ எள்ளுனா 1/4 கிலோ நடக்கலை, 1/4 கிலோ நம்ம கருப்பட்டி நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேங்க. இப்போ எல்லாமே போட்டாச்சுங்க. போட்டு இப்போ நல்லா பவுட்ரு பண்ணி பாருங்கள். இப்போ நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்ததில் இப்போ நான் ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேங்க. அந்த நல்லெண்ணெயை வந்து அப்படியே மேலே நம்ம ஊற்றி அப்படியே பிணைஞ்சிக்க வேண்டியதான். இப்போ நான் எடுத்திருக்கேன் அந்த உருண்டைக்கு வந்து இப்போ 100 கிராம் நல்லெண்ணெயே போதுமானதுங்க. இப்போ நான் நல்லெண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இது எல்லாம் சேர்த்து ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உருண்டை பிடிச்சி ஒரு கண்டெய்னர் இந்த டப்பாவில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா இது ஒரு மாதம் 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸுன்னு கேட்கும்போது நம்ம இது மாதிரி எடுத்து கொடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது, ஹெல்த்தியானதும் கூட உடம்புக்கு. இப்போ நல்லா பாருங்கள், அந்த எண்ணெயோட நம்ம எல்லாம் ஒட்டுக்கா சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சிட்டு இதை குட்டி குட்டியாக அப்படியே உருண்டை பண்ணி நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, ஒரு பக்கம் மட்டும் ஒன்று சேரக்கூடாது, எல்லா பக்கமும் சேர்ந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் பரட்டி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இதே மாதிரி உருண்டை பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாங்க. அழகாக வருது பாருங்கள் உருண்டை, நம்மளுக்கு நல்லா பால்ஸ் மாதிரி ரவுண்டாக வரும். இதே மாதிரியே எல்லா உருண்டையும் நம்ம எடுத்து பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், சுவையான நம்மளுக்கு எள்ளு உருண்டை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி எல்லா உருண்டையும் எடுத்து நான் எடுத்திருக்க அந்த எள்ளுக்கும் அந்த நடக்கலை ரெண்டும் சேர்த்து இப்போ எடுத்ததுக்கெலாம் ஒரு எனக்கு 30 32 பக்கம் உருண்டை வந்துச்சுங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே உருண்டை பண்ணி நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. நான் ஒரு டப்பா கண்ணாடி பவுலில் தாங்க இப்போ போட்டு வைக்கிறேன். அதில் எனக்கு கரெக்டாக இருந்தது. இந்த மாதிரி பவுலில் நம்ம எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த கண்ணாடி பவுலில் நான் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இது வந்து நல்லா நம்ம காற்று போகாத நல்லா மூடி வச்சிட்டோம்னாவே போதுங்க. ஒரு மாதம் 1.5 மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நம்மளுக்கு கடையில் போய் குழந்தைங்க கேட்கும்போது அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம இப்படி நம்ம வீட்லேயே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா இதே மாதிரி செஞ்சு நம்ம பாட்டில்லையோ டப்பாலையோ ஏதோ ஒரு டப்பாவில் நல்லா எறும்பு போகாத இடத்துல நம்ம இதை வச்சிட்டோம்னா குழந்தைங்க தேவைப்படும் போது நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா உருண்டையும் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இனி ஒரு மூடி போட்டு பத்திரமா நம்ம மூடி வச்சுக்க வேண்டியதுதான். சூப்பரான லட்டு ரெசிபி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. அடுத்த வீட்டில் சந்திக்கலாம். பாய்.